ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.1 கொள்குறி வகை வினாக்களில் 4 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 8லேருந்து 11 வரையும். ஃபஸ்ட்டு எட்டாவது கொஷின் பாருங்கள். டேஷ் என்பது முழு தரவின் பிரதிநிதித்துவ மதிப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சராசரி. ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அடுத்தது ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். முதல் 15 இரட்டை எண்களின் சராசரி. முதல் 15 இரட்டை எண்கள்னால் 2, 4, 6ன்னு 30 வரையும் வரும். அப்போ தான் 15 இரட்டை எண்கள் உங்களுக்கு வரும். அப்போது இதுக்கு 2 கூட்டல் 4 கூட்டல் 6 கூட்டல் இந்த மாதிரி போயினே இருக்கும். கூட்டல் 30 வரையும் வரும். வகுத்தல் எவ்வளோ நம்பர்ஸ் இருக்கும்? 15 இருக்குமா? அதனால 15 is equal to. அப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் நீங்கள் 2 பொதுவாக வெளியே எடுக்கலாமா? அப்போ 2 நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் இந்த மாதிரி போயினே இருக்கும். 15 வரையும் வந்து நிற்கும். அதுக்கப்புறம் வகுத்தல் இது கீழே 15 இருக்குது அப்படியே தான். அதுக்கப்புறம் பாருங்கள், 2 அப்படியே இருக்கட்டும். 2 பெருக்கால் இது இயல் எண்கள் கூட்டு சராசரிக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா என் ஆஃப் என் கூட்டல் 1 பை 2ன்னு வரும் இதுக்கு ஃபார்முலா. அதுக்கப்புறம் இது பையில் 15 இருக்கிறதுனால பெருக்கல் 1 பை 15ன்னு போட்டுக்கோங்க. அப்போது 2 பெருக்கல் என் ஆஃப் எவ்வளோ? 15 தானே. அப்போது 15 பெருக்கல் 15 கூட்டல் 1 வகுத்தல் 2 பெருக்கல் 1 பை 15. அப்போது 2 பெருக்கல் 15 பெருக்கல் இது 15 1 கூட்டிங்கன்னா 16 பை 2 பெருக்கல் 1 பை 15. அப்போது ஓர் 2 2 8 2 16. அப்போ 8 வந்துச்சுங்களா? அப்போ இந்த 15 இந்த 15 கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? 2 8. அப்போ 2 பெருக்கல் 8. அப்போ 2 8 எவ்வளோ? 16. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 16. அப்போ இது ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு, ஒன்பதாவதுக்கு. அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? இரண்டு எண்களின் சராசரி 20, அவற்றில் ஒரு எண் 24 எனில் மற்றொரு எண்ணுன்னு கேட்குறாங்க. அப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு எண் எக்ஸ் கூட்டல் ஒய்ன்னு எடுத்துக்கலாம். சராசரி 20னா ரெண்டு எண் இருக்கிறதுனால வகுத்தல்ல 2 வரும். அப்போது எக்ஸ் கூட்டல் ஒய் வகுத்தல் 2 is equal to சராசரி 20. அப்போ 2 பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறிடுமா? அப்போ எக்ஸ் கூட்டல் ஒய் is equal to 20 பெருக்கல் 2. அப்போ 20 2 40. அப்போ எக்ஸ் கூட்டல் ஒய் is equal to 40. ஒரு எண் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 24. அப்போ நம்ம எக்ஸ்க்கு பதிலாக 24ன்னு எடுத்துக்கலாம். கூட்டல் ஒய் is equal to 40. அப்போ 24 இங்கே கூட்டல் இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ ஒய் is equal to 40 கழித்தல் 24. அப்போ ஒய் is equal to 40ல் 24 போச்சுன்னா 16. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? 16. மற்றொரு எண் பார்த்தீங்கன்னா 16. அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இதுக்கு கரெக்டு 10வதுக்கு.
அதுக்கப்புறம் பாருங்கள், 11வது கொஷின் என்ன கேட்டுங்க, தரவுகள் 12 x 28 ஆகிய தரவுகளின் சராசரி 18 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. அப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 1 2 3. அப்போ இது மூணுமே கூட்டிட்டு வகுத்தல்ல 3 போட்டு is equal to 18 சராசரி தானே. அப்போது 12 கூட்டல் எக்ஸ் கூட்டல் 28 வகுத்தல் 3 is equal to 18. அப்போ 3 இங்கே வகுத்தல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாம் மாறுமா? அப்போது 12 நீங்கள் 28 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 40. அப்போது இந்த எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ் கூட்டல் 40 is equal to 18 பெருக்கல் 3ன்னு வரும். அப்போ எக்ஸ் கூட்டல் 40 இது பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 54ன்னு வரும். அப்போ ஒரு கூட்டல் 40 இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாம் மாறுமா? அப்போ எக்ஸ் is equal to 54 கழித்தல் 40. அப்போ எக்ஸ் is equal to 54ல் 40 போச்சுன்னா 14. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது? 14. அப்போ இது கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு 11வதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள்ல இருந்து 4 கொஸ்டினுமே ஆன்சர் பண்ணி வச்சிட்டோம்.